அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா, melmaruvathur பங்காரு அடிகளார் கடந்து வந்த பாதைகள் என்ன, அவரை ஏன் அம்மா என்று அழைக்கின்றார்கள், அதற்கு காரணங்கள் என்ன, இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயனடைங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
இந்த melmaruvathur பங்காரு அடிகளாரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த melmaruvathur கோயிலினுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய வரலாறுகள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக இந்த பங்காரு அடிகளார் கடந்து வந்த பாதைகள் என்ன, ஆன்மீகத்தில் பக்தர்கள் அனைவருமே அவரை ஏன் அம்மா என்று அழைத்தார்கள், அதற்கு காரணங்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த திருத்தலத்தில் மூலவராக ஆதிபராசக்தி காட்சி தருகின்றார். இங்கு வீற்றிருக்கும் அம்பாளுக்கு 2 கரங்கள் தான் இருக்கிறது. பொதுவாக அம்மன் சிலைகளுக்கு 4 கரங்களோ 8 கரங்களோ இருக்கும். ஆனால் எந்த இடத்தில் அம்பாள் மானுட ரூபத்தில் காட்சி தருகின்றாலோ அந்த இடத்துல அம்பாளுக்கு 2 கரங்கள் மட்டுமே இருப்பது வழக்கம். மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் 2 கைகள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆதிபராசக்தியினுடைய கோவிலிலும் அம்பாள் நேராக தரிசனம் தந்தால் தேவியினுடைய சிலைக்கு 2 கரங்கள் மட்டுமே உள்ளது. அந்த அம்பாளினுடைய சிலைக்கு கீழே சுயம்பு ரூபத்தில் இருக்கக்கூடிய தேவி காட்சி தருகின்றாள். இந்த கோவிலில் கருவறைக்கு உள்ளே சென்று பெண்கள் வழிபடலாம். ஹரிசன பிரிவைச் சேர்ந்த ஒருவர் இந்த கோவிலை கட்ட வேண்டும் என்று ஆதிபராசக்தியினுடைய ஆணைப்படி இந்த கோவிலானது கட்டப்பட்டது. இதனால் இந்த கோவில் ஜாதி சமயங்களை கடந்த சித்தர் பீடம் எனவும் குறிப்பிடப்படுகிறது. கோவிலுக்கு உண்டான ஆகம விதிகளுக்கு எல்லாமே அப்பாற்பட்டதுதான் இந்த திருத்தலம் என்று சிறப்பும் இதற்கு உண்டு. இந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு வேப்ப மரமும் புற்றும் தான் இந்த கோவில் உருவாக காரணமாக இருந்தது. பல வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தின் காரணமாக இந்த வேப்ப மரம் சாய்ந்தது, புற்றும் கரைந்தது. அதனுடைய அடியில் இருந்த அம்பாள் சுயம்பு வடிவமாக தன்னை தானே வெளிப்படுத்தி கொண்டாள். தன்னை தானே அந்த அம்மன் வெளிப்படுத்தி கொண்ட அந்த இடத்தில்தான் இன்று melmaruvathur ஆதிபராசக்தி அம்மன் மூலஸ்தானம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
திரு கோபால நாயக்கர் என்பவர் வேப்ப மரம் இருந்த இடத்தை சுத்தப்படுத்தி சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு ஒரு கொட்டாயை அமைத்து விளக்கேற்றி வழிபட்டு வந்த அந்த கோவில் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்தன. கோவில் கட்டும் பணியானது 1977ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அன்று முதல் சித்தர் பீடத்தில் பக்தர்கள் அம்மனிடம் அருள்வாக்கு கேட்பதற்கு ஆரம்பிக்க தொடங்கினர். அதில் கிடைத்த காணிக்கையை வைத்துதான் இந்த கோவில் என்று இந்த அளவிற்கு பெரிய அளவில் கட்டப்பட்டது. ஆனால் சுயம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு உருவங்கள் இல்லை. இதனால பக்தர்களுக்கு கண்கண்ட தெய்வமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அம்பாளிடம் வைத்து சிலை அமைத்து தரும்படி அருள்வாக்கு கேட்டனர். பக்தர்களின் கோரிக்கைகளை வந்து ஏற்றுக்கொண்ட அம்பாள் சிலையை வடிப்பதற்கு உத்தரவிட்டாள். அதன்படி சிலை அமைக்கப்பட்டு அதில் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அம்பாள் தன் பக்தர்களுக்கு அருள் பாவித்து கொண்டு இருக்கின்றாள். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மாலை அணிந்து விரதங்களை இருந்து வருவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். குறிப்பாக பெண் பக்தர்களுடைய வருகைகள் இந்த கோவிலுக்கு அதிகமாகவே இருக்கும். சிவப்பு துணி அணிந்து வருபவர்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் அது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பிள்ளை சூனியம் போன்றவற்றில் பாதிக்கப்பட்டவர்கள் விடுபட அதர்வன பக்ரகாளி கோவில் இங்கு சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டுள்ளன. அம்மா என்று ஆண்களை அழைக்க முடியுமா? பல கோடி பக்தர்களால் அம்மா என்று அழைக்கப்பட்டவர் ஆன்மீக குரு பங்காரு அடிகளார். ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தை நிறுவி ஆன்மீக புரட்சி ஏற்படுத்திய பங்காரு அடிகளார் ஆசிரியராக பணியை தொடங்கி ஆன்மீக குருவாக உயர்ந்தவர். ஆன்மீக புரட்சி செய்த பங்காரு அடிகளார் 82 வயதில் ஆதிபராசக்தியினுடைய பாதங்களில் சரணடைந்துள்ளனர். பங்காரு அடிகளார் மூத்த மகனாக 1941ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி தமிழ்நாட்டின் சென்னையில இருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள melmaruvathur என்ற சிறிய கிராமத்தில் பிறந்த கோபால நாயக்கர் மற்றும் திருமதி மீனாட்சி அம்மாள். பங்காரு அடிகளாரினுடைய இயற்பெயர் சுப்பிரமணி. சிறு வயதில் இருந்தே ஆன்மீக எண்ணங்களை கொண்டிருந்தவர் பங்காரு அடிகளார். பாம்பாகி வந்தவளே என்று சொல்வார்கள். சிறு வயதிலேயே அவர் உறங்கும்போது பாம்பு காவல் காத்தது என்று சொல்வார்கள். சிறு வயதிலேயே பங்காரு அடிகளாரை ஆன்மீகம் ஆட்கொண்டது. அடிகளார் தனது பள்ளி படிப்பை சோத்துப்பாக்கத்திலும் உயர்நிலை பள்ளியை அச்சரப்பாக்கத்திலும் வந்து தொடர்ந்தார். உயர்நிலை பள்ளிக்கு பிறகு செங்கல்பட்டு அரசு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் ஆசிரியர் பயிற்சியில் சேர்ந்தார். பயிற்சிக்கு பிறகு அச்சரப்பாக்கம் பள்ளியில் ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆசிரியராக பணியாற்றினாலும் அவரது எண்ணம் முழுவதுமே ஆன்மீகத்தை சுற்றிதான் இருந்தது. ஆன்மீக பணி செய்தாலும் இல்லறத்தில் துறவரம் என்பது போல 1968ஆம் ஆண்டு லக்ஷ்மி அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு 2 மகன்கள் மற்றும் 2 மகள்கள் உள்ளனர். சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்வியிலும் பொருளாதாரத்திலும் melmaruvathur மிகவும் பின்தங்கிய பகுதியாக இருந்தன. ஆனால் இன்று மேல்மருவத்தூரை கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் பங்காருவினுடைய சித்தர் பீடம் நிறைய முன்னேற்றியிருக்கிறது.
ஆதிபராசக்தி ஆலயம் ஒரு வேப்ப மரத்தின் கீழ் இருந்தது. 1966 புயலில் அந்த வேப்ப மரம் விழுந்தன. அங்கிருந்து சுயம்பு விக்கிரகங்கள் கிடைத்தன. மேல்மருவத்தூரில் உள்ள ஒரு மரத்தடியில் அமர்ந்து குறி சொல்லி வந்தார். ஒரு சிறு கொட்டாயை அமைத்து ஆதிபராசக்தி பீடத்தை உருவாக்க சில ஆண்டுகளில் அங்கு பக்தர்கள் கூட்டங்கள் அதிகரிக்க தொடங்கியது. ஆதிபராசக்தி திரைப்படம் சித்தர் பீடத்தை பற்றியும் பங்காரு அடிகளாரை பற்றியும் பலரையுமே அறிய வைத்தது. மேல்மருவத்தூரில் உள்ள கோயில் கருவறைகளில் பெண்களும் சென்று வழிபாடு நடத்தும் முறையை கொண்டு வந்தவர் பங்காரு அடிகளார். அவரது ஆன்மீக சேவையை பாராட்டி கடந்த 2019ஆம் ஆண்டு அவருக்கு பத்மஸ்ரீ விருதுகளும் வழங்கப்பட்டன. மேல்மருவத்தூரில் இவர் தொடங்கிய அறக்கட்டளை பல கல்வி நிறுவனங்களை நடத்தி வருகிறது. ஆதிபராசக்தி கோயிலில் அனைத்து நாட்களிலும் பெண்கள் வழிபடலாம் என்று கடவுள் வழிபாட்டில் புரட்சி செய்தவர் பங்காரு அடிகளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த நிலையில் மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்துள்ள தகவல் வெளியாகி இருந்த நிலையில அவரது பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஆண்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வந்த ஆன்மீக உலகில் பெண்களையும் அதிக அளவில் பங்கெடுக்க வைத்தவர் பங்காரு அடிகளார். மேல்மருவத்தூர் சித்தர் பீடம் பெண்களை மையப்படுத்தி ஒரு அமைப்பை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறந்த உதாரணம்னே சொல்லலாம். நிதி வசூலிப்பதில் இருந்து அந்த நிதியை நிர்வாகம் செய்வது வரை அங்கு எல்லோருமே பெண்களே. கோயில் கருவறைகளில் பெண்களும் பூஜை செய்யலாம் என்னும் வழக்கத்தை தமிழகத்தில் பரவலாக்கியது மேல்மருவத்தூர் சித்தர் பீடம்தான். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது மிகப்பெரிய சமய புரட்சி. உயர்ஜாதி மத குருக்கள் மட்டுமே தமிழகத்தில் பெரிய மத நிறுவனங்களை உருவாக்க முடியும் என்ற விதியை உடைத்தவர் பங்காரு அடிகளார். ஏழை எளிய மக்களும் கருவறை வரை சென்று வர முடியும் என்று நிரூபித்தவர். அனைவராலும் அம்மா என்று அழைக்கப்பட்ட ஆன்மீக குரு பங்காரு அடிகளார் அந்த ஆதிபராசக்தியினுடைய பாதங்களில் சரணடைந்துள்ளார். பங்காரு அடிகளார் ஆன்மீக குருவாக மட்டுமின்றி ஆதிபராசக்தி தொண்டு நிறுவனம், மருத்துவ கல்வி மற்றும் கலாச்சார அறக்கட்டளையினுடைய தலைவராக இருந்தவர். ஆதிபராசக்தி அறக்கட்டளைகளுக்கு சொந்தமாக பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இயக்கி வருகின்ற மற்றும் கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஏராளமான சொத்துக்களும் உள்ளன. மேல்மருவத்தூர் கோயிலில் அருகிலேயே கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சமாதி ஒன்றை கட்டி வைத்துள்ளார் பங்காரு அடிகளார். தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருடந்தோறும் மாலை அணிந்து விரதங்களை இருந்து ஆதிபராசக்தி கோயிலுக்கு வந்து வழிபட்டு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். பங்காரு அடிகளாருடைய மறைவு பல கோடி பக்தர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. ஆதிபராசக்தி கோயிலில் சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். இங்கு யார் வேண்டுமானாலும் அம்மனுக்கு பூஜை, அபிஷேகங்கள் உள்ளிட்டவைகள் செய்து வழிபடலாம் என்பதாலும் சபரிமலையை போன்று இந்த கோவிலிலும் மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபடுவது முக்கிய வழிபாட்டு முறையாக உள்ளது.
ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரம்னு சொல்லியிருந்தேன். இந்த வேப்ப மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களைப் போல் கசப்புத்தன்மை கொண்டதாக இல்லாமல் இதன் காய்கள் இனிப்புச் சுவையுடன் வந்து இருந்துள்ளன. இதிலிருந்து வடியும் பால் போல் போன்ற பொருளும் இனிப்புச் சுவை உடையதாகவே இருந்தது. இதனால் இப்பகுதி மக்களும் இதனை கடந்து செல்பவர்களும் ஆச்சரியத்துடன் இதனை சாப்பிட்டு வந்தனர். ஆனால் அதைவிட ஆச்சரியமாக நடந்த விஷயம் என்னவென்றால், இந்த மரத்தின் பால் கனிகளை வந்து சாப்பிடுபவர்களுக்கு இருந்த நோய்கள் அனைத்தும் குணமானதுதான். இதனால் அந்த அதிசய வேப்ப மரம் பற்றி தகவல் மற்ற இடங்களுக்கும் பரவியது. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.